எனக்கு முட்டை ஸ்மெல்லே பிடிக்காதுப்பா அப்படிங்கிறவங்களுக்கும் முட்டையே சேர்க்காம ராகி, நாட்டு சக்கரை, வாழைப்பழம் சேர்த்து ஒரு கேக் ரெசிபி தான் உங்களுக்கு நான் ஹெல்த்தியான முறையில் எப்படி செய்யறதுன்னு செஞ்சு காமிக்க போகிறேன். இன்றைக்கி ஒரு மூணு பழுத்த வாழைப்பழம் எடுத்து வச்சுருக்கேன். அதை குட்டி குட்டியாக சாப் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஹாஃப் கப் நாட்டு சக்கரை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கொஞ்சமாக டார்க் சாக்லேட் கூட ஹாஃப் கப் வந்து ரீஃபைண்ட் ஆயிலை நல்லா மிக்ஸ் பண்ணி இதையுமே சேர்த்து விட்டுறலாம். இப்போ ஒரு மூடி வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். பிறகு ஹாஃப் கப் தயிர் சேர்த்துட்டு அதையுமே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். இப்போ ஒரு ஜல்லடையில் முக்கால் கப் அளவுக்கு ராகி மாவு, ரெண்டு ஸ்பூன் வந்து cocoa powder, half spoon baking powder, கொஞ்சமாக சால்ட் சேர்த்து ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு மொத்தமாக மாவை வந்து ஜலிச்சு சேர்க்காம பாதி பாதியாக ரெண்டு தடவை ஜலிச்சு சேர்த்துட்டு கட்டன் ஃபோல்டரில் ஒரு மூணு நிமிஷத்துக்கு கையெடுக்காமல் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணுங்க. இப்போ டின்னுக்கு சேஞ்ச் பண்ணிவிட்டு என்கிட்ட பாதாம் இருந்தது, அதையுமே துருவி சேர்த்துக்கிட்டேன். கடைசியாக டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ண ஓவனில் தேர்ட்டி மினிட்ஸ் வச்சு பார்த்துருந்தேன். சரியாக பேக் ஆகலை. மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் எக்ஸ்ட்ரா வச்சு பேக் பண்ணி எடுத்திருந்தேன். அவ்வளோ வாசனையாக சூப்பர் ஸ்பாஞ்சியாக கம கமன்னு பேக் ஆகி வந்திருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் உண்மையிலே வேறு லெவல் தாங்க.